Hi friends, welcome to Karpagam channel. இன்றைக்கி நம்ம சேனலில் masalapongal எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? 5 பல் பூண்டு, 4 காஞ்ச மிளகாய். இதை இப்போ நம்ம நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துக்கலாங்க. இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கணுங்க. இது உங்கள் காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பார்த்து காஞ்ச மிளகாய் போட்டுக்குங்க. நான் 4 மிளகாய் போட்டிருக்கேன், 2 டம்ளர் அரிசிக்குங்க. இப்போ பொங்கல் தாளிச்சு விடலாங்க. நான் ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெயில் பண்ணுங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய், நெய் 1 ஸ்பூனுங்க. எண்ணெய் நெய் சூடாயிடுச்சுங்க. இப்போ இதில் வந்து பெரிய ஸ்பூனில் 1 ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகுங்க, 10 முந்திரி போட்டுக்கலாங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக இஞ்சி, 2 பச்சை மிளகாய், 1 கொத்து கருவேப்பிலை. இதையும் நல்லா கிளறிக்கலாங்க. சிம்மில் வச்சுக்கோங்க, ஹையில் வச்சிடாதீங்க. முந்திரியெல்லாம் நல்லா கருகிடும் இல்லைன்னா. இப்போது நம்ம அரைச்சோம் இல்லையா மிளகாயும் பூண்டும், அதையும் போட்டுக்கலாங்க. நல்லா மணமாக இருக்குங்க. பூண்டு இந்த மிளகாலாம் அரைச்சி போட்டிருக்கிறோம் இல்லையா, நல்லா அரோமா சூப்பராக இருக்கும். இப்போது மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. காஷ்மீர் மிளகாய் தூள் அரை ஸ்பூன், கொத்தமல்லி தூள் அரை ஸ்பூன், பெருங்காயத்தூள், உப்பு தேவையான அளவுக்கு. ஏன்னா காஷ்மீர் தூள் எதுக்கு போடுறோம்னா பொங்கல் நல்லா கலருக்காகங்க. இப்போ அரிசி போட்டுக்கலாங்க. அரிசி பச்சரிசியும் பாசிப்பருப்பு ஊற வச்சுருக்கேங்க. 3/4 மணி நேரமாக ஊறி இருக்குங்க. இப்போ நம்ம இதையும் உள் போட்டுக்கலாங்க. இந்த எண்ணெயிலேயே நல்லா கிளறி விட்டுக்கலாங்க ஒரு 2 செகண்டு. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாங்க. இந்த டம்ளரில் 1.5 டம்ளர் பச்சரிசி, அரை டம்ளர் பாசிப்பருப்புங்க. இப்போ நான் தண்ணி அளந்து எடுத்து வச்சுருக்கேன். நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு பார்த்துக்குங்க. உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்குங்க. இப்போ இது ஒரு கொதி வந்த உடனே நம்ம குக்கர் மூடியை போட்டுக்கலாங்க. பொங்கல் நல்லா கொதிச்சிட்டு இருக்குதுங்க. இப்போ நம்ம குக்கர் மூடியை போட்டுக்கலாங்க. நான் 4 விசில் விடுறேங்க. உங்களுக்கு எத்தனை விசில் விட்டால் கரெக்டாக இருக்குமோ அந்த அளவுக்கு விசில் விட்டுக்குங்க. விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம பொங்கல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பொங்கல் விசில் வந்துருச்சுங்க. பொங்கல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ 1 ஸ்பூன் நெய் விட்டு கிளறலாங்க. இந்த பொங்கல் மாதிரி ஒருக்கா செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம எப்பயும் நார்மலாக வெள்ளை பொங்கல் பண்ணுவோம், ஒரு மாதிரி கார பொங்கல் இந்த மாதிரி ஒருக்கா செஞ்சு பாருங்கள். ஏன்னா மார்னிங் எந்திரிச்சு ஒரு நாளைக்கு நமக்கு சோம்பேறித்தனமாக இருக்கும், சமைக்க கூட டயர்டாக இருக்கும். அந்த டைமில் இந்த மாதிரி karapongal செஞ்சு பாருங்கள். சைடிஷ் எதுவுமே தேவையில்லைங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒருக்கா செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.